அதே மாதிரி திருமண தடையை பற்றி சொன்னாங்க. திருமணம் செய்வதில் தடை இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அமைப்பு மூலயமா இந்த தடையை நீக்கிறதுக்காக வெண்புள்ளி உள்ளவர்களுக்கான சுயவரம் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க நடத்தின்னு இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான இணையர்களை வந்து நாங்கள் வந்து சேர்த்து வச்சிருக்கிறோம். சாதி தடையை நீக்குங்கள், மத தடையை நீக்குங்கள், பொருளாதார தடையை நீக்குங்கள், இதில் ஒன்று சேருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்
மனத்தடையை நீக்குங்கள். மனத்தடை நிறைய இருக்கு.
மனத்தடை, ஆமாம், மனத்தடை நீக்கி அங்கே பண்ணுறோம்.
மனத்தடை.
அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து விட்டிலிகோ இல்லாமல் பிறந்திருக்குது. அதாவது தம்பதியர் கொண்டு வராங்க, கொண்டு வந்து இதுதான் என்னுடைய புள்ள, இதுக்கு வந்து எந்த விதமான விட்டிலிகோ வரலை, வெண்புள்ளி வரலை அப்படின்னு காட்டுறப்ப மக்களை வந்து இது புரிஞ்சிக்கிறாங்க.
எந்த புரிஞ்சுக்கிறாங்க,
ஓ, இதுக்கு திருமணம் மூலியமாக இது குழந்தைகளுக்கு வராது, பரம்பரையாக வராது அப்படின்ற விழிப்புணர்வை இந்த அமைப்பு மூலியமாக ஏற்படுத்திகிட்டு
பண்ணலாம், பரம்பரையும் கிடையாது. புரிஞ்சு.
இல்லை, இந்த சுயம்வரத்தில் ஒரு பியூட்டி என்னென்னா, ஏதோ ஒரு பேரண்ட்டுக்கு இல்லை, ரெண்டு பேரண்ட்டுக்குமே இருக்குது.
இருக்கிறோம்.
ரெண்டு பேருக்குமே
அப்போது இந்த குழந்தைங்க தான் இது பரம்பரையாக வரலன்றதுக்கான சாட்சிகளாக உலா வந்து உயிருள்ள சாட்சிகள் நம்ம உருவாக்கின்னு இருக்கோம்.
சாட்சி.